அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நம்மை நடத்துகிற வார்த்தையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது, அந்த வார்த்தையானது நமக்குள்ளே வரும் பொழுதும், அந்த வார்த்தையை நாம் பிடித்து கொள்ளும் பொழுதும், அந்த வார்த்தையை நமக்குள்ளே வைத்து அதை பிடித்து கொண்டு அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆசீர்வாதமும் அவருடைய ஜெயமும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிறதா இருக்கிறது. நீங்கள் வெற்றியுள்ள ஜீவியம் ஜீவிக்க வேண்டுமா? கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் காத்திருந்து அதை பெற்றுக்கொண்டு அதை பிடித்து கொண்டு அதன்படி நடக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்தையும் ஜெயத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியாக ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தை நம்மை சந்திக்கிறது. அந்த வார்த்தையை கேட்கும்படிக்கும், அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யும்படிக்கும் உங்கள் இருதயத்தை நீங்கள் பக்குவப்படுத்தும் பொழுது அந்த வார்த்தை உங்களை வந்து சேர்கிறதாய் இருக்கிறது. இந்த நாளில நம்மை நமக்குள்ள நாம் பிடித்து கொள்ளும்படியாய், நம்மை நடத்தி கொள்ளும்படியாய் வருகிற வார்த்தையானது சங்கீத புஸ்தகம் 34:5 வசனம் சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் உங்களுடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகவே போகாது. அவரை நோக்கி பார்த்த ஒவ்வொரு முகங்களையும் அவர் பிரகாசமடைய செய்திருக்கிறார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 22, 23, 24, 25 வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, அங்கே பவுலை பிடித்து அடித்து அவருடைய வஸ்திரங்களை உரிந்து அவரை சிறைச்சாலையை உள்ளே போட்டு தொழுமரத்திலே கட்டி வைத்து அநேக அடிகள் அடித்து அவரை துன்பப்படுத்தினார்கள், அவரை அவமானப்படுத்தினாங்க. அந்த இடத்துல, அந்த சிறைச்சாலையில கால்கள் தொழு மரத்தில் கட்டப்பட்ட நிலைமையில அந்த வலியோடு கூட அவர்கள் தேவனை நோக்கி பார்த்தார்கள். வசனம் சொல்லுகிறது, அவங்க இருக்கிற அந்த சிறைச்சாலையுடைய அஸ்திபாரம் அசைந்தது, கதவுகள் திறவுண்டன, அநேகருடைய கட்டுகள் கட்டவிழ்க்கப்பட்டன என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். வலி இல்லாம பலி கிடையாது. இயேசு வலியோட தான் பலி செலுத்த போனாரு. எவ்வளவு அடிகள், எவ்வளவு சாட்டையில சவுக்குனால அடிக்கப்பட்ட அடிகள். அந்த அடிகள் அடிக்கப்பட்ட போது பிடிக்கப்பட்ட சதையோடு கூட தானே அவர் கொல்கொதா மலைக்கு கடந்து போனார். உனக்காகவும் எனக்காகவும் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக. பலியே இல்லாம பலி எப்படி செலுத்த முடியும்? இன்னைக்கு நாம அப்படிதான் நினைக்கிறோம், நான் பலி செலுத்துறேன் பலி செலுத்துறேன்னு. வலியே வரக்கூடாது. அந்த வலியோடு கூட பலி செலுத்தும் பொழுதுதான் அங்க ஜெயம் நடக்கிறது, ஜெயம் வருகிறது. நீங்க எந்த இடத்துல வெக்கப்படுறீங்களோ அந்த வெக்கத்தோடு கூட ஆண்டவர் சமூகத்தில், அப்பா உம்முடைய இரக்கம். நீங்க எந்த இடத்துல கூடி குறுகி நிக்கிறீங்களோ அந்த இடத்துலயே ஆண்டவருக்கு அந்த வலியோடு கூட ஆண்டவரை பாருங்க, நோக்கி பாருங்க. உங்க முகம் வெக்கப்படாது. எந்த இடத்துல கூனி குறுகி வெக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிறோமோ அந்த இடத்துல அப்படியே அப்பா முகத்தை நீங்க நோக்கி பார்க்கும் பொழுது உங்க முகம் பிரகாசம் அடையும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆம், என்னோடு கூட கர்த்தருடைய மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லி சங்கீதக்காரர் சொல்றான். அவன் எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தான்? நெருக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, அவமானப்படுத்தப்பட்டு, அரண்மனையில் இல்லாம ஓடி ஒளியிற ஒரு வாழ்க்கை தான். அந்த நேரத்தில் அவன் தேவனை மகிமைப்படுத்தினான் பார்த்தீங்களா? கர்த்தர் அவனை, தாவீதை உயர்த்தி அவனுடைய சிங்காசனத்தை நிலைக்க வைத்து தேவன் அவனை உயர்த்தினது போல அவரை நோக்கி பார்க்கிற உங்களுடைய முகத்தையும் வெட்கப்படுத்தாமல், எந்த இடத்துல நீங்கள் அவமானப்படுக்கிறீங்களோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டு நிற்கிறீங்களோ, எந்த இடத்துல கூனி குறுகி நிற்கிறீங்களோ அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாகவே விசுவாசிங்கள், கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். ஆமேன். God bless you.